அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 169 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 170வது பதிவு, பாடல் எண் 175. இப்போ சென்ற பல பாடல்களில் புலிப்பாணி மகரிஷி ஒரு ஜாதகனுக்கு எந்த மாதிரியெல்லாம் கிரக அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு நல்ல சுகபோகங்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிற அந்த சுபயோகங்களை பற்றி தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றார். இப்போ கடந்த 2 பதிவுகளில் கூட அந்த குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு, அதாவது சந்திர பகவான் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அந்த 10ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிற போது ஏற்படக்கூடிய அந்த கஜகேசரி யோகம், அதனால் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுபயோகங்கள், எந்த மாதிரியான கல்வி வித்தை, எந்த மாதிரியான வீரம், பலம், பராக்கிரமம் இதெல்லாம் கிடைக்குங்கிறத பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த பாடல்லையும் கூட சூரிய பகவானுக்கும் அந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற தொடர்பு, அந்த தொடர்புனால அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுபயோகங்கள், சுகபோகங்கள், கல்வி வித்தை, புகழ், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்குங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். நடித்திட்டேன் இன்னும் ஒன்று நாட்டக்கேடு, நரகுருவும் அசுரகுரு அனலன் பின்னால், படித்திட்டேன் பல கவியும் நூல்கள் கற்போன், பலமான வித்தை என்று புவியில் வாழ்வன், இடித்திட்டேன் 8 10 8 ஆண்டில், ஈசன் லபி முடியுமடா சிசுவுக்கேதான், கொடுத்துட்டேன் குலவிளக்கு பாலயோகம், குணமாக புலிப்பாணி அரைந்திட்டேனே அப்படின்னு கூறி முடிச்சிருக்கிறார். இப்போ அந்த முத வரியில நடித்திட்டேன் இன்னும் ஒன்று நாட்டக்கேடு அப்படிங்கிறார். அதாவது கோள்களின் கோலாட்டம் அப்படிம்பாரு தயானந்த ஜோதி அவர்கள். இப்போ அந்த மாதிரி இந்த நவகிரகங்கள் ஆடக்கூடிய அந்த நாடகம், அந்த நாடகத்தை உங்கள்கிட்ட நடித்து காட்டி விளக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது மாதிரி புலிப்பாணி மகரிஷி சொல்கிறாங்க. நரகுருவும் அசுரகுரு அனலன் பின்னால் அப்படிங்கிற, அனலன் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு பல பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் அனலன்கிற பேர். அந்த அனலன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய பின்னால, அதாவது 12ஆம் ராசியில் நரகுருவும் அசுரகுரு. நரகுரு அப்படின்னா குரு பகவான, வியாழ பகவான, பிரகஸ்பதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் அசுரகுரு சுக்கிர பகவான். ராட்சசர்களுக்கெல்லாம் குரு அவர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரில் தேவர்கள் அந்த அசுரர்களையெல்லாம் கொன்று போட்டதுக்கு பின்னால கூட அந்த அசுரர்களுக்கு இவருக்கு தெரிஞ்ச அந்த மிருத்யுஞ்சய மந்திரம், அந்த மந்திரம் சொல்லியே உயிரை பிழைக்க வைப்பார். அதனால் அசுரர் கூட்டங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தேவாசுர போர் வந்து முடியாமையே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இறுதியாக தேவேந்திரன் போய் மகாவிஷ்ணு கிட்ட இதுக்கு என்னதாங்க வழின்னு கேட்குற போது அவர் சொல்கிறார், ததீசி மகரிஷின்னு ஒரு மகரிஷி தியானம் தவத்தில் சிறந்தவன், யுக யுகமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் முதுகெலும்பு அவ்வளவு வஜ்ரம் பாஞ்சிருக்கு. அவன்கிட்ட போய் கெஞ்சி கிளறி அவனுடைய முதுகெலும்பை வாங்கி வஜ்ராயுதம் பண்ணி போரிடு, நீ அசுரர்களை ஜெயிப்ப அப்படிங்கிறார். தேவேந்திரன் அதே மாதிரி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ததீசி மகரிஷி முன்னால் உட்காந்து அவர் தவநிலையிலிருந்து விழிச்ச உடனே இந்த உண்மையை சொன்ன உடனே ஓஹோ பேஸ் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்போவே என்னுடைய உயிரை விட்டுக்கிறேன், என்னுடைய முதுகெலும்பு வஜ்ரம் பாய்ந்த அந்த முதுகெலும்பு அதை எடுத்து நீ வஜ்ராயுதம் பண்ணி அந்த அசுரர்களை வெற்றி பெற்று மக்களையும் சகல ஜீவராசிகளையும் காப்பாத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு உயிரை நீத்துட்டு முதுகெலும்பை தானம் கொடுத்துட்டு போயிட்டார். அதை எடுத்து தான் தேவேந்திரன் வஜ்ராயுதம் பண்ணுவான். அந்த வஜ்ராயுதம் அந்த ததீசி மகரிஷியுடைய முதுகெலும்பால ஆனது. இதைத்தான் வள்ளுவர் கூட ஒரு குறள்ல சுட்டி காட்டுவார். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய, அன்பு இல்லாதவன் இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாம் எனக்கு எனக்கு எனக்கும்பானான். அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. என்புங்கிறது முதுகெலும்பை காட்டும். அந்த முதுகெலும்பை கொடுத்தவன் ததீசி மகரிஷி. அந்த ததீசி மகரிஷி மாதிரி அன்பு உள்ளவன், பிற உயிர்கள் மேலே இரக்கம் உள்ளவன் தன்னுடைய முதுகெலும்பை கூட கொடுப்பான்னு என்ன அர்த்தம்? உயிரை கூட விட்டுருவான்னு அர்த்தம். இந்த சுக்கிரன் வந்து ராட்சசர்களை எல்லாம் பிழைக்க வைப்பார். செத்தவனை பிழைக்க வைக்கிற மந்திரம் மிருத்யுஞ்சய மந்திரம். அது சுக்கிரனுக்கு கைவந்த கலை. அதை இங்கே புலிப்பாணி சுட்டி காட்டுறார் அசுரகுரு. அதனாலதான் தேவகுருவுக்கு அடுத்தபடியாக தான் அசுரகுருவை வைப்பாங்க. குரு பகவானை வந்து பரிபூரண சுபகிரகம்னு சொல்லணும், சுக்கிர பகவானை வந்து பூரண சுபகிரகம்னு சொல்லணும். அப்போ இந்த பூரண சுபகிரகமான சுக்கிரனும் பரிபூரண சுபகிரகமான குருவும் சேர்ந்து அந்த அனலனுக்கு பின்னால், அனலன்கிறது சூரியன், சூரியனுக்கு பின் வீட்டில் இருந்தால் அதனால் வரக்கூடிய அந்த யோகமானது என்ன பலனை தரும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது அடியில் சொல்றார். படித்திட்டேன் பலகவியும் நூல்கள் கற்போன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி யோகத்தை பெற்ற ஒரு ஜாதகன் பல கவிகளில் வித்தையுடையவனா இருப்பான் அப்படிங்கிறார். ஆறுமுக நாவலர் அவருடைய நிகண்டுல சொல்லுவார், சித்திர கல்வி, வித்தார கல்வி, ஆசு கல்வின்னு அவர் பல வகையான கவிகளை சொல்லுவார். அந்த மாதிரி கவிகள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில், சங்க நூல்களில், சங்க இலக்கியங்களில், அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்கள்ல எல்லாம் மிளிர்றாங்க. பல வகையான கவிதைகளை யாத்து புகழ் பெற்று சிறப்பாக வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு பணமும் வசதியும் வாய்ப்பும் கிடைச்சிட்டா அரசியல் தொடர்புகள் மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் ஒன்றுமே உளர தெரியாதவன் கூட கவிஞன் இன்னைக்கு உலா வர்றான். இந்த குமரி அனந்தன் அவருடைய நூல்களில் நீங்களும் பேச்சாளராகலாம்னு ஒரு நூல் எழுதியிருந்தார். அதில் சுட்டி காட்டியிருக்கார். குப்பனும் குளிக்க போனான், கூடவே நானும் போனேன், எப்படா வந்தா என்றான், இப்போத்தான் வந்தேன் என்றேன், இப்படிக்கு உலகமாகவின்னு எழுதி போட்டு இந்த காலத்தில் கவிஞர்கள் வளம் வர்றான்னு அவர் கிண்டல் பண்ணியிருப்பார். இன்னைக்கு கவிஞர்கள்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. உரைநடையை மடக்கி மடக்கி போட்டு இதெல்லாம் புது கவிதை சார் அப்படின்னு சொல்லிவிட்டு கவிஞர்னு பட்டம் போட்டுக்கிட்டு வர்றவங்களாம் இருக்கான். கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர் இயற்றிய அந்த கம்பராமாயணத்தை அரங்கேற்றுறதுக்கு அவர் பட்ட பாடு, இந்த வரலாறெல்லாம் படித்து பார்த்தோம்னா ரொம்ப கடினம். ஆனால் இந்த மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானுக்கு பின்னால ரெண்டு குருவும் சேர்ந்து சூரிய பகவானுக்கு பின் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகனை கவிதை வல்லவனா புலமை மிக்கவனா உலகத்தில் வலம் வர வைப்பாரு அப்படிங்கிறாரு புலிப்பாணி சித்தர். பலமான வித்தை என்று புவியில் வாழ்வான் அப்படின்னு முடிக்கிறார் அந்த அடியை. அந்த அளவுக்கு அவனுக்கு கற்பனை வளம் வரும், நல்ல இலக்கிய சிந்தனை அவன் உள்ளத்தில் ஊறும், அவனுக்கு நல்ல இன்டெலிஜென்ஸ் அறிவாற்றல் அதெல்லாம் தெளிவாக இருக்கும். அதனால் பல நூல்கள் கற்போன் அப்படிங்கிறார். இதனால் பெறக்கூடிய ஞானம் அவனுக்கு மிகுந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மூணாவது அடியில் சொல்லும்போது இடித்திட்டேன் 8 10 8 ஆண்டில் ஈசன் லபி முடியுமடா சிசுவுக்கே தான் அப்படிங்கிறார். இந்த மாதிரி அமைப்புள்ள அந்த ஜாதகனுக்கு 88 வயசுல தான் ஈசன் லபி முடியுங்கிறார். லபின்னா கொடுக்கறத திரும்ப வாங்கிக்கிறதுன்னு பேர். கொடுத்தாயா உடனே லபக்குன்னு வாங்கிட்டாயா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகனுக்கு சூரியனுக்கு பின்னால் அந்த குருவும் சுக்கிரனும் அமர்ந்து இருந்து அந்த நல்ல யோகத்தை கொடுத்தாலும் கவி சக்கரவர்த்தியா வலம் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தாலும் அவனுக்கு ஆயுசு 88 வரையிலையும் அப்படிங்கிறார். அது தீர்க்க ஆயுசு தான். 88 வயசு வரையிலையும் ஒருத்தன் வாழ்றதுங்கிறது இன்னைக்கு நிலைக்கு பரிபூரண ஆயுள்னு தான் சொல்லணும். ஆக அவனுக்கு தீர்க்க ஆயுசு அப்படிங்கிறத இங்கே சாதிக்கிறார். அடுத்து இறுதி அடியில் நாலாவது அடியில் சொல்லும்போது குடுத்திட்டேன் குல விளக்கு பாலயோகம் குணமாக புலிப்பாணி அரைந்திட்டேனே அப்படின்னு முடிக்கிறார். அந்த நவகிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோக பலாபலன்களை புலிப்பாணி சித்தர் கொடுக்கிறார். யோகிகள், மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள் இவங்களுக்கெல்லாம் இறைவனுக்கு இணையான சக்தி உண்டு. இங்கே புலிப்பாணி சித்தர் அந்த அளவுக்கு தானும் நிறைவு பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை உணர்வோடு தான் சொல்றாரு. கொடுத்துட்டேன் குலவிளக்கு பாலயோகம். ஒருத்தன் ஒரு தலைமுறையில இந்த உலகத்துல மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்து குடும்பம் நடத்தி நிறைவு பெற்றிருந்தால் அவனை குலவிளக்கு அப்படிம்பாங்க. அவன் பேரை சொல்லித்தான் அடுத்தடுத்த சந்ததி வரும். இன்றைக்கும் சில பேரை போய் ஊரில் வந்து நீங்கள் விசாரிச்சிங்கன்னா பல பேர் தெரியாத தெரியாதும்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு குடும்ப பேருன்னு ஒன்று இருக்கும். அந்த குடும்ப பேரை சொன்னீங்கன்னா ஓ அவரா அந்த அந்த இடத்துல இருக்கார் போய் பாருங்கம்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு அவர் பேராலேயே வந்துக்கிட்டு இருக்கும் அந்த குடும்பம். அந்த குடும்ப பேரும்பாங்க பொதுவாக பாமர தமிழில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சூரிய பகவானுக்கு பின்னால் குருவும் சுக்கிரனும் இருக்கக்கூடியவன் நிறைவான வாழ்க்கை வாழ்வான், எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்வான், பலருக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்வான். அந்த வாழ்க்கையினால் அவன் ஒரு குல விளக்கா அவனுடைய சமுதாயமே கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவன் இறந்ததுக்கு பின்னாலே கூட அவனுக்கு பின்னாலே வரக்கூடிய அவனுடைய பல சந்ததிகளுக்கெல்லாம் அவன் பேரே வழங்கி வர்றது மாதிரி அந்த ஜாதகன் வழங்குவான் அப்படிங்கிறார். அந்த யோகத்தை இந்த அமைப்பு தரும். அதை தான் பாலயோகம்னு சித்தர் இங்கே குறிப்பிடுறார். இதை குணமாக புலிப்பாணி அரைந்துட்டேனே அப்படிங்கிறார். நல்ல குணத்தோட, நல்ல எண்ணத்தோட, நல்ல நோக்கத்தோட உனக்கு நான் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லி இருக்கிறார். எனவே யார் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் நிற்கக்கூடிய ராசி வீட்டுக்கு பின் வீட்டில், அதாவது 12வது வீட்டில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார்களோ அந்த அமைப்புக்குரிய ஜாதகத்தை பெற்றவர்களுக்கு நல்ல கற்பனை வளம், நல்ல சிந்தனை வளம், நல்ல சொல் வளம், எழுத்து வளம், நிறைவான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மையிலே அவனுடைய வாழ்க்கை அமையும். அந்த அளவுக்கு அவன் சிறப்பு பெற்று விளங்குவான் என்பதனை புலிப்பாணி இந்த பாடலிலே சுட்டி காட்டியிருக்கிறார் என்பதனை நினைவு ஊட்டி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.